நம்ம பாக்யலட்சுமியோட நிஜ பெயர் கே எஸ் சுசித்ரா. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிறந்திருக்காங்க. அவங்க வயசு இப்போ நாற்பது. நம்ம எழிலோட நிஜ பெயர் விஷால். அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு. அவருக்கு வயது இருபத்தி எட்டு. ராதிகாவோட உண்மையான பெயர் ரேஷ்மா. இவங்க பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இவங்களுக்கு வயது நாற்பத்தைந்து. நம்ம ஜெனிபர் நிஜ பெயர் திவ்யா கணேஷ். இவங்க பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நாலு. இவங்களுக்கு வயது முப்பது. இனியா உண்மையான பெயர் நேஹா மேனன். இவங்க பிறந்த வருடம் இரண்டு ஆயிரத்தி இரண்டு. இவங்களுக்கு வயது இப்போது இருபத்தி ரெண்டு. நம்ம அமிர்தாவோட உண்மையான பேரு அக்ஷிதா. இவங்க பிறந்த வருடம் இரண்டு ஆயிரத்தி மூன்று. இவங்களுக்கு வயசு இப்ப இருபத்தி ஒன்னு. நம்ம கோபியோட நிஜ பெயர் சதீஷ்குமார். அவரோட வயசையும் பிறந்த தேதியும் கண்டு பிடிக்க முடியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.